ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து வீடியோ எதை பற்றி அப்படின்னா, இன்றைக்கி வந்து நான் வந்து குலசை முத்தாரம்மன் பற்றின வீடியோ தான் உங்களுக்கு நான் கொடுக்குறேன். என்ன அப்படின்னா, எனக்கு நடந்த வந்து ஒரு இன்சிடெண்ட் தான் இது. வந்து பார்ட் 1ன்னு நீங்கள் வச்சுக்கலாம். என்னென்னா, நாங்கள் வந்து கோயிலுக்கு சாமி கும்பிட போனப்போ வந்து ஒரு பையன் வந்து அக்கா மாலை போடணும் அக்கா அப்படின்னு சொல்லி என்கிட்ட வந்து கேட்டான். அப்போ மாலை போடணுன்னா நம்ம எங்கே மாலை போடுறதுன்னு சொல்லி நான் இல்லை அப்படின்னு சொல்லி நான் வந்துட்டேன். ஆனால் அதுக்கப்புறம் தான் எனக்கு புரிஞ்சிச்சு, மாலை போடணுன்றது அவங்களுக்காக போட சொல்லுவாங்களாம். இது வந்து எனக்கு தெரியாது. குழந்தைங்கள வச்சுலாம் போடுவாங்களாம். இந்த விஷயமே எனக்கு தெரியாது. அதனால் நான் எதுவும் இல்லைன்னு சொல்லி வந்ததால் எனக்கு ஒரே மனக்கவலையாக போச்சு. ஐயையோ, எவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்கோம், அந்த தாய் நம்மளை தேர்ந்தெடுத்து ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க, அதையும் மிஸ் பண்ணிட்டோமே, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் மனசு முழுக்க பாரமாய் போச்சு, நிம்மதியே இல்லை. அப்புறம் சாமி கும்பிட கும்பிட ஒரே இதை தான் கேட்டேன், எனக்கு உதவி பண்ணுமா, என் தப்பை திருத்திக்கணும், எனக்கு மறுபடியும் ஒரு வாய்ப்பு கொடுமா, நான் மறுபடியும் என்னை வந்து கேட்கணும் மாலை போட சொல்லி, நான் திரும்ப அவங்களுக்கு நான் மாலை போடணும், அந்த வாய்ப்பு எனக்கு நீ கொடுன்னு சொல்லி நான் கேட்டேன். எனக்கு இந்த வாய்ப்பு வந்து திரும்ப கிடச்சிச்சா கிடைக்கலையா அப்படின்றத நீங்கள் வந்து கீழே கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. பார்ட் 2 வேணும்னு சொல்லி நான் சொல்கிறேன். ஓகேவா?